இல்ல ஊக்குனர் மொதல் மீட்டிங்க்கு ஃபோன் போட்டு சொல்லியிருப்பாங்க, கூப்பிடணும். நான் என்ன ஊக்குனர் இருக்கேன், தலைவி செய்யட்டும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஊக்குனர் சொன்னாலும் பிரதிநிதி ஃபோன் போட்டு, ஏம்மா இந்த மாதிரி இன்னைக்கு மீட்டிங் நடக்கு, மீட்டிங் கால் வராங்க, நீங்கள் வாங்க, இன்னைக்கு அஞ்சாந்தேதி கூட்டம்ப்பா, கூட்டத்துக்கு எல்லாரும் வந்துருங்க, ஏம்மா நீங்கள் மட்டும் ரூபா கட்டாமல் இருக்கீங்க, சீக்கிரம் வந்து கட்டுங்க அப்படின்னு ஊக்குனரோட சேர்ந்து பிரதிநிதியும் சேர்ந்து சொல்லணும். ஊக்குனர் பிரதிநிதி ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்து என்ன செய்யக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது. ஏம்மா ரெண்டு தலைவி இருப்போம், ரெண்டு தலைவிட்டு நாங்கள் ரூபா கொடுத்துட்டு வந்துடுவோம், அவங்க ரெண்டு பேருமே குழு கூட்டத்தில் இருப்பாங்க, எங்களை உட்கார கூட சொல்ல மாட்டாங்க. எங்கள் குழுவில் இருக்கவங்க நேற்று சொன்னாங்க, நேற்று இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட்டத்தில் சொன்னாங்க, ஏம்மா எங்கள் தலைவி இருப்பாங்க, ரெண்டாவது தலைவி இருப்பாங்க, நாங்கள் போய் செத்த உட்காந்தாலும் ஏம்மா பணத்தை கொடுத்தாச்சுல நீங்கள் போயிட்டு வாங்கன்றோம்.
இந்த
எங்கள் தலைவி எங்களை உட்கார உட்கார சம்மதிக்காதுமா, நல்ல தலைவி என் தலைவி. ஏம்மா அப்போ நீங்கள் குழு கூட்டம் உட்கார மாட்டாங்களா? எதுக்கு உட்காரணும்? எங்கள் தலைவி உட்கார சம்மதிக்காது, எங்களை தாங்கு தாங்கு தாங்கி எல்லாமே பார்த்துக்குருவாங்க. அப்படி தாங்கி பார்க்கக்கூடாது, குழு கூட்டமாக தான் தாங்கி பார்க்கணும். அதை பற்றின விழிப்புணர்வு உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கணும். சேமிப்பு சந்தா கடன் போன்ற தொகைகளை வசூல் செய்து வங்கியில் செலுத்த வேண்டும். ரூபாயை வசூல் பண்ணி வாங்கி வச்சுக்கிற கூடாது. அதே மாதிரி சந்தா காசு பத்து பத்து ரூபா கொடுக்குறோம் இல்லையா, அது ஊக்குனரோ பிரதிநிதியோ யார் பேங்க் பணம் போட போறாங்களோ அவங்களுக்கு நிர்வாக செலவுக்கு பத்து பத்து ரூபா வாங்கி தின்னுட்டு போறா, அப்படியே போறா, அப்படி சொல்லக்கூடாது,
திட்டக்கூடாது சொல்லுவாங்க.
அப்படி திட்டக்கூடாது. அது வந்து அவங்க நிறைய தீர்மானங்கள்ல இருந்து நிறைய தீர்மானங்கள், அப்புறம் ரொக்க பேரேடு, பொது பேரேடு, நிறைய நோட்டை பராமரிக்கிறாங்க, உங்களுக்கு பணம் போட போறாங்க, பணம் எடுத்து தர போறாங்க. அந்த பொறுப்புல இருக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபாய் அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த பத்து ரூபாய் உங்களுக்கு திரும்ப அவங்க தரவே மாட்டாங்க. அது நிர்வாக செலவுக்கான.